தரம் ஐந்து நுண்ணறிவு வினாக்கள் பாகம் ஒன்று. இப்பகுதியில் நாம் பார்க்க இருப்பது பற்சில்லு தொடர்பான வினாக்களும் உறவுமுறை தொடர்பான வினாக்களும் மணித்தியாலம் தொடர்பான வினாக்களும். இலகு நுட்ப முறைகள் இங்கு உங்களுக்கு வினாக்களாகவும் படங்களினூடாகவும் தந்துள்ளேன். Please subscribe my YouTube channel. வாங்க நாம பாடத்துக்குள்ள செல்வோம். பற்சில்லுகள் தொடர்பான வினாக்களுக்குள் செல்ல முன் உங்களுக்கு பற்சில்லுகள் தொடர்பான அடிப்படை சில விடயங்கள் தெரிந்திருத்தல் அவசியம். பற்சில்லு இங்கு இரண்டு தரப்பட்டுள்ளது பாருங்கள். முதலாவது பற்சில்லுகள் உள்ள ஒரு படம் தரப்பட்டுள்ளது ஏபி என்று. ஏபி பற்சில்லுகளை நாம் அவதானித்தால் இங்கு அம்புக்குறியால் காட்டப்பட்டுள்ளது. ஏ வலது பக்கம் சுழலும் போது பி இடது பக்கம் சுழலும். ஏ வலது பக்கம் சுழலும் போது பி இடது பக்கம் சுழலும். எனவே ஏபி பற்சில்லுகள் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழலும். அதாவது இங்கு இரண்டாவது படத்தை பாருங்கள். ஏபி என சில்லுகள் தரப்பட்டுள்ளன. அங்கு நூல், அந்த நூலால் கோர்க்கப்பட்டுள்ள வடிவம் தரப்பட்டுள்ளது. இவ்வாறு தந்தாலும் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழலும். உங்களுக்கு படம் தந்து இவ்வாறு வினலாம். ஏ வலது பக்கம் சுற்றும் போது பி எந்த பக்கம் சுழலும் என. இது சாதாரண தரம் ஐந்து மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு வினா பகுதி. இவ்வாறான வினாக்களை அடிப்படையாக கொண்டும் வினாக்கள் வரலாம். எனவே ஏபி என்பன ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழலும். அடுத்த பகுதியை பார்ப்போம். இங்கு அவதானிங்கள். ஏபிசிடி என நான்கு பற்சில்லுகள் தரப்பட்டுள்ளன. அம்புக்குறியையும் அவதானிங்கள். ஏ வலது பக்கம் சுழலும் போது பி இடது பக்கம் சுழலும். பி இடது பக்கம் சுழலும் போது சி வலது பக்கம் சுழலும். சி வலது பக்கம் சுழலும் போது டி இடது பக்கம் சுழலும். எனவே நாம் பார்த்தோம் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழலும் என்று. எனவே ஏசி என்பன ஒரே திசையில் சுழலும், சுழலும் போது பிடி என்பன எதிர் திசையில் சுழலும். இவ்வாறு பட அமைப்பிலும் உங்களுக்கு வினாக்கள் வினாவப்படலாம். படங்களை தந்து அம்புக்குறி ஒரு படத்துக்கு ஏக்கும் சிக்கும் கொடுத்து பியும் டியும் சுழலும் திசைகளை வினாவலாம். இது சுழலும் திசை தொடர்பான நுண்ணறிவு பகுதி. நாம் அடுத்த படத்தை அவதானிப்போம். இதை அவதானியுங்கள். இங்கு நூலால் தரப்பட்டுள்ள சில்லு ஒன்று தரப்பட்டுள்ளது. இங்கு நூல் வந்து நேராக செல்கின்றது, எந்த வளைவும் இல்லாமல். எனவே ஏபி ஏபி சில்லுகள் ஒரே திசையில் சுழலும். இவ்வாறான படத்தை தந்தால் நீங்கள் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழலும் என்று கூற முடியாது. இந்த படத்தை அவதானித்தால் ஏயும் பியும் ஒரே திசையில் சுழல்கின்றது. மேலும் அடுத்த படத்தை அவதானியுங்கள். இங்கு பாருங்கள், உங்களுக்கு ஒரு சிறிய வீடியோ ஒன்றை பிளே பண்ணி காட்டுகின்றேன். சிவப்பு நிற பற்சில்லு வலது பக்கம் சுழலும் போது ஊதா நிற பற்சில்லு இடது பக்கம் சுழல்கின்றது. ஊதா நிற பற்சில்லு இடது பக்கம் சுழலும் போது பச்சை நிற பற்சில்லு வலது பக்கம் சுழல்கின்றது. இப்போது இந்த படத்தினூடாக உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்கும். பற்சில்லுகள் இங்க ஒன்றுக்கொன்று அருகில் இருக்கும் போது எதிர் திசையில் சுழல்கின்றது. நான் இப்போது அடுத்து நாம் பற்சில்லு தொடர்பான வினாக்களுக்கு செல்வோம். இங்கு ஏ பி என இரண்டு சில்லுகள் தரப்பட்டுள்ளன. வினாவிற்கு செல்வோம். இவ்வாறாக வினாக்களும் வினாப்படுவது வழக்கம். ஏ பற்சில்லில் நாற்பது பற்களும் பி பற்சில்லில் பத்து பற்களும் உள்ளன எனில் ஏ ஒரு தடவை சுற்றும் போது பி எத்தனை தடவைகள் சுற்றும்? ஏ பற்சில்லில் எத்தனை பல் இருக்காம்? நாற்பது. பியில் பத்து. எப்போதும் பற் இந்த பற்சில்லு உடைய உடைய சக்கரங்கள் அதிக பற்சில்லு உடைய சக்கரம் வேகம் குறைவாகவும் பற்சில்லு குறைவாக இருப்பது வேகமாகவும் சுழல்வது வழக்கம். எனவே ஏ பற்சில்லில் நாற்பது பல், பி பற்சில்லில் பத்து பற்கள் உள்ளன. ஏ ஒரு தடவை சுற்றும் போது பி எத்தனை தடவைகள் சுற்றும் என வினாவினால் ஏ நாற்பது, உங்களுக்கு தெரியும் ஏயை விட பி வேகமாக சுழலும். எனவே அதில் ஏ நாற்பது பியில் பத்து பற்கள் இருக்கும் போது பி எத்தனை தடவைகள் சுற்றும் என்பதை காண இலகுவான முறை இருக்கு. நான் ஏயில தெரியும் உங்களுக்கு நாற்பது இருக்கின்று, பியில தெரியும் உங்களுக்கு பத்து இருக்கின்று. எனவே நாற்பதை பத்தால் நாம் வகுத்து விட்டால் பி வந்து நாலு தடவைகள் சுற்றும். ஏ ஒரு தடவை சுழலும் போது பி நான்கு தடவைகள். மொத்த பற்சில்லுகள், அதாவது ஏயில எத்தனை பற்சில் இருக்கின்றது என பார்த்து பியில எத்தனை பற்சில் இருக்கின்றதோ அதால் வகுத்து விட்டால் அந்த தடவைகளை நாம் காணலாம். எனவே இங்கு உங்களுக்கு இலகுவான ஒரு முறையை சொல்லி தந்துள்ளேன். நாம் அடுத்த வினாவிற்கு செல்வோம். இங்கு பாருங்கள், மூன்று வெவ்வேறு விதமான பற்சில்லுகள் தொடர்பான வினா இங்கு உங்களுக்கு நான் தந்துள்ளேன். பெரிய பற்சில்லு, முதலாவது வினாவை பாருங்க. பெரிய பற்சில்லில் இருபத்தஞ்சு பற்களும் சிறிய பற்சில்லில் ஐந்து பற்களும் உள்ளதெனில் பெரிய பற்சில்லு ஒரு தடவை சுழலும் போது சிறிய பற்சில்லு எத்தனை தடவைகள் சுழலும்? இப்ப நான் உங்களுக்கு ஒரு இலகுவான முறையை சொல்லி தந்துள்ளேன் என்ன. எனவே நாம் என்ன செய்யலாம்? பெரிய பற்சில்லு இருபத்தஞ்சு, சிறிய பற்சில்லு ஐந்து. எனவே இருபத்தைந்தை ஐந்தால் வகுக்கும் போது எமக்கு விடை என்ன வரும்?
இருபத்தைந்தை ஐந்தால் வகுத்தால் ஐந்து முறை. எனவே விடை ஐந்து. அடுத்த வினாவுக்கு செல்வோம். இரண்டாவது வினாவை அவதானியுங்கள். ஏ பி என இரண்டு சில்லுகள் தரப்பட்டுள்ளன. ஏ பற்சில்லில் இருபது பற்களும் ஏ பற்சில்லில் இருபது பற்களும் பி பற்சில்லில் நான்கு பற்களும் உள்ளதெனில் ஏல இருபது பியில நாலு. பி பற்சில்லு ஐந்து தடவைகள் சுழலும் போது ஏ பற்சில்லு எத்தனை தடவைகள்? அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இருபது ஏ இருபது பல் இருக்கும் போது பி பற்சில்லு நான்கு இருக்கும் போது ஏ ஒரு தடவை சுழலும் போது பி எத்தனை தடவை சுழலும் என்பதை பார்க்க நாம் என்ன செய்தோம்? இருபதை நான்கால் வகுத்தால் ஐந்து முறை, ஐநான்கு இருபது. எனவே ஏ ஒரு தடவை சுழலும் போது பி ஐந்து தடவைகள் சுழலும். எனவே பி ஐந்து தடவைகள் சுழலும் போது ஏ எத்தனை தடவை சுழலும்? ஒரு தடவை. சரி, அடுத்த வினாவிற்கு செல்கின்றோம். ஏ பற்சில்லில் முப்பது பற்களும் பி பற்சில்லில் ஆறு பற்களும் உள்ளதெனில் ஏ பற்சில்லு இரண்டு தடவைகள் சுற்றும் போது பி பற்சில்லு எத்தனை தடவைகள் சுற்றும்? ஏ பற்சில்லில் எத்தனை இருக்கா? முப்பது. பி பற்சில்லில் ஆறாம். எனவே ஏ பற்சில்லு இரண்டு தடவைகள் சுற்றும் போது பி பற்சில்லு எத்தனை தடவைகள் சுற்றும்? எனவே நாம் முதலில் என்னத்தை காண வேணும்? ஏ ஒரு தடவை சுற்றும் போது பி எத்தனை தடவை சுற்றும்? எனவே முப்பதை ஆறால் வகுத்தோம் என்றால் முப்பதை ஐயாறு முப்பது. எனவே ஏ ஒரு தடவை சுற்றும் போது பி ஐந்து தடவை சுற்றும். எனவே ஏ பற்சில்லு ரெண்டு தடவைகள் சுற்றும் போது பி பற்சில்லு பத்து தடவைகள் சுற்றும். அடுத்த வினாவிற்கு செல்வோம். ஏ ஒரு தடவை சுழலும் போது பி நான்கு தடவைகள் சுழலும். பி எட்டு தடவைகள் சுழலும் போது சி ஒரு தடவை சுழலும். எனவே ஏ நான்கு தடவை சுழலும் போது சி எத்தனை தடவைகள் சுழலும்? உங்களுக்கு தெரியும், ஏ ஒரு தடவை சுழலும் போது பி நாலு தடவை. அப்ப அதுண்ட ஏட நாலு மடங்கு பி. பி எட்டு தடவைகள் சுழலும் போது சி ஒரு தடவை. எனவே இங்கு நாம் சி ஒரு தடவை சுழலும் போது, எனவே ஏ நான்கு தடவை சுழலும் போது சியை காணணும். ஏ நான்கு தடவை சுழலுகின்றதாம். சியை காண நாம் என்ன செய்யலாம்? அந்த அடிப்படையில் பிள்ளைகள் ஏ ஒரு தடவை சுழலும் போது பி நாலு தடவை, பி எட்டு தடவை சுழலும் போது சி ஒரு தடவை. எனவே பி எட்டு தடவை சுழலும் போது சி ஒரு தடவை, பி நாலு தடவை சுழலும் போது ஏ ஒரு தடவை. எனவே எட்டை நான்கால் வகுத்தால் இரண்டு முறை, இரண்டு தடவை. எனவே ஏ ஒரு தடவை சுழலும் போது சி ரெண்டு தடவைகள் சுழலும். விடை இரண்டு. இவ்வாறான வினாக்கள் அல்லது சந்தேகங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் காணொலியின் கீழ் கமெண்ட் செய்யுங்கள். என்னுடன் தொடர்பு கொள்ள வேண்டுமென்றால் இது தொடர்பாக பல ஐக்கு வினாக்கள் உங்களுக்காக நான் காணொலியாக வழங்க தயாராக இருக்கின்றேன். நான் பரீட்சை வினாத்தாள் தரம் ஐந்து வினாத்தாள் திருத்தும் பணியிலும் ஈடுபடும் ஒரு ஆசிரியை. எனவே பல சந்தேகங்கள் இருந்தால் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வினாவிற்கு செல்வோம். உறவுமுறை வினாக்கள் மிக இலகுவாக நாம் காண்பதற்கு ஒரு சின்ன விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம் பிள்ளைகள். முதல்ல பாருங்க, முதல்ல தரப்பட்டுள்ள பெயர் தான் அந்த சந்ததியினரின் முதல் தலைமுறை என்று சொல்லலாம், முதல் பரம்பரை என்று சொல்லலாம், இல்லாட்டி சந்ததி என்று சொல்லலாம். இங்கு வந்து கோபாலன் வசந்தி முதலாவது சந்ததியாகவும், இரண்டாவது சந்ததி மூன்று கட்டங்களால் தரப்பட்டிருக்கும் பாலன் கமலா, மாலா தாசன், மாலன் சுதா. மூன்றாவது தலைமுறையாக அப்சரா, யதுன் மானுஷா, தீஷிதன் ஆதிரன் அவர்களுடைய தலைமுறை அவ்வாறு செல்கின்றது. ஒன்று, இரண்டு, மூன்று என்று முதலாவது ஒன்றாவதுக்கு வருவோம். கோபாலன் வசந்தி அவர்கள்தான் மூத்தவர்கள், தலை முதலாவது தலைமுறை கோபாலன் வசந்தி. எனவே அவர்களுடைய பிள்ளைகளாக பிள்ளைகளை எப்படி இனம் காண்பது என்றால், இந்த கட்டங்கள்ல முதலாவது தரப்பட்டுள்ள பெயர்கள் வந்து அவர்களுடைய பிள்ளைகளாகவே தான் இருக்கும். கோபாலன் வசந்தியுடைய பிள்ளைகளாக நாம் இங்கு யாரை கூறலாம்? பாலன், மாலா, மாலன் முதலாவது தரப்பட்டுள்ளவர்கள் இவர்களுடைய பிள்ளைகள். அவர்களுடன் கூட்டல் அடையாளத்துடன் காட்டப்பட்டவர்கள் அவர்களின் துணைவி, அதாவது பாலனுடைய மனைவி கமலா, மாலாவுடைய கணவன் தாசன், மாலனுடைய மனைவி சுதா என நாம் இலகுவில இனம் கண்டு கொள்ளலாம். அப்சரா அப்சரா பாலன் கமலாவின் பிள்ளை அப்சரா, அதாவது மகளாக இருக்கும். மாலா தாசன் அவர்களுடைய பிள்ளைகளாக யதுன் மானுஷா, மாலன் சுதா அவர்களுடைய பிள்ளைகளாக தீசிதன் ஆதிரன். இங்கு வினாவுக்கு செல்வோம். இவ்வாறு நீங்கள் விளங்கிக் கொண்டால் விடையை காண்பது இலகுவாக இருக்கும். முதலாவது வினாவிற்கு செல்வோம். அப்சராவிற்கு மாலா என்ன உறவு முறை? அப்சரா அப்சரா எங்க இருக்காங்க? கோபாலனுடைய மகன் பாலன், அந்த பாலனுடைய மகள் தான் அப்சரா. எனவே அப்சராவிற்கு மாலா என்ன உறவு முறை? எங்க மாலா இருக்காங்க? இங்க கோபாலனுடைய மகள் தான் மாலா. அப்ப மாலாவும் பாலனும் பாலனும் மாலாவும் சகோதரர்கள். எனவே அப்சராவிற்கு மாலா என்ன உறவு முறையாக இருக்கும்? மாமி. எனவே பாலனுடைய பாலனுடைய சகோதரி அப்சராவிற்கு என்னவா இருக்கும்? மாமியாக இருக்கும். எனவே எனவே என்ன விடையாக இருக்கும்? மாமி. பெரியம்மா சித்தி என்றால் அப்பாவுடன், அதாவது அப்பாவுடன் கூட பிறந்த சகோதரர்களை நாம் பெரியம்மா சித்தி என்று அழைப்பதில்லை. எனவே உங்களுக்கு இலகுவாக விடையை கண்டு கொள்ளலாம் மாமி என்று. அடுத்த வினாவிற்கு செல்வோம். தீஷிதனுக்கு. தீஷிதனுக்கு யதுன் என்ன உறவு முறை? எங்கு தீஷிதன்? மாலன் சுதா அவர்களுடைய மகன் தீஷிதன். எனவே தீஷிதனுக்கு யதுன். யதுன் யார்? மாலா தாசன் அவர்களுடைய மகன் யதுன். எனவே மாலாவும் மாலனும் சகோதரர்கள். எனவே மாலாவுடைய மகன் யதுன், மாலனுடைய மகன் தீஷிதன். எனவே தீஷிதன் மாலாவை என்னவென்று அழைப்பார்? மாமி. எனவே மாமியுடைய மகன் என்ன உறவு முறை? மச்சான். எனவே தீஷிதன் யதுன் என்ன உறவு முறை? தீஷிதனுக்கு யதுன் மச்சான் உறவு முறை. அடுத்த வினாவிற்கு செல்வோம். அப்சராவின் சகோதரராக இருக்கக்கூடியவர் எங்கு அப்சரா? அப்சரா பாலன் கமலாவுடைய பிள்ளை அப்சரா. எனவே அப்சராவிற்கு சகோதரராக இருக்கக்கூடியவர் யாராக இருக்கும்? எனவே பாலனை பார்ப்போம். சகோதரராக இருக்க வேண்டும் என்றால் பாலனுடைய சகோதரன் கூட பிறந்த அண்ணா அல்லது தம்பியாக இருக்க வேண்டும். இங்கு மாலா சகோதரி, எனவே மாலன் தான் சகோதரன். எனவே மாலனுடைய பிள்ளைகள் தீசிதன், ஆதிரன். எனவே அப்சராவிற்கு சகோதரராக இருக்கக்கூடியவர் யார்? தீசிதன், ஆதிரன். இவர்கள இருவர்கள் விடையில் இருக்கின்றார் யதுன். யதுன் வந்து மச்சான் உறவு முறை, மானுசா மச்சால் உறவு முறை. எனவே ஆதிரன் சகோதர உறவு முறை. அடுத்த வினாவிற்கு செல்வோம். அப்சரா வசந்திக்கு என்ன உறவு முறை? அப்சரா எங்க அப்சரா? பாலன் கமலாவினுடைய பிள்ளை அப்சரா வசந்தி. எங்க வசந்தி? வசந்தி இங்க கோபாலன் வசந்தி. கோபாலன் வசந்தியுடைய இங்கு முதல் தலைமுறை. எனவே அப்சரா இங்கு பாலன், கோபாலனுடைய மகன் பாலன், பாலனுடைய மகள் அப்சரா. எனவே அப்சராவுக்கு வசந்தி என்ன உறவுமுறை? அப்சரா வசந்திக்கு என்ன உறவுமுறை? வினா வந்து என்னது? அப்சரா வசந்திக்கு என்ன உறவுமுறை? என்ன உறவுமுறை வசந்திக்கு? பேர்த்தி. எனவே அப்ப பேர்த்தி விடையாக வரணும். தாசனின் மகளிற்கு மாலாவின் தந்தைக்கும் இடையிலான உறவுமுறை. தாசனின் மகள், தாசண்ட மகள் மானுஷா, மாலாவின் தந்தைக்கும் இடையிலான உறவு முறை. எங்க மாலா? மாலாவின் தந்தை. அப்ப மாலாவின் தந்தை கோபாலன், கோபாலனுக்கும் தாசனின் மகள், தாசனின் மகள் யார்? மானுசா. இருவருக்கும் இடையிலான உறவுமுறை பாட்டன் பேத்தி. எனவே உங்களுக்கு உறவுமுறை இலகுவாக விடை காண நீங்க இந்த முறை தலைமுறை ஒன்று, முதலாவது தலைமுறை, இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை என எழுதி கொண்டு நீங்க விடை காண்பதற்கு இலகுவாக இருக்கும். நாம் அடுத்த வினாவிற்கு செல்வோம். நாம் இப்போது மணித்தியாலம் தொடர்பான வினா ஒன்றிற்கு செல்ல இருக்கின்றோம். மணித்தியாலம் தொடர்பாக பல வகை கட்டமைப்புகளில் வினாக்கள் வருவது வழக்கம். ஐக்கு வினாக்கள். முதலில் நாம் இங்கு ஒரு வினா தரப்பட்டுள்ளது, அதனை பார்ப்போம். ரணில், சுனில், வினில் ஆகியோர் நூலகத்திற்கு வருகை தந்தனர். முதலில் ரணில் முற்பகல் பத்திற்கு வந்து பிற்பகல் ரெண்டிற்கு சென்றான். சுனில் முற்பகல் பத்து நாற்பத்தைந்து மணிக்கு நூலகம் வந்து பிற்பகல் இரண்டு இருபத்தைந்திற்கு சென்றான். வினில் முற்பகல் பதினொன்று பதினைந்து மணிக்கு நூலகம் வந்து பிற்பகல் மூன்று பதினைந்திற்கு சென்றான். மூவரும் நூலகத்தில் ஒரே நேரத்தில் இருந்த காலம் எவ்வளவு? இந்த வினாக்களை பார்க்க நாம் இலகுவான முறை இருக்கு. இவ்வாறான வினாக்கள் வரும்போது முதலில் வந்த நபர்களோட பெயரையும் அவர்கள் வருகை தந்த நேரத்தையும் சென்ற நேரத்தையும் எழுதி கொள்வோம். இவ்வாறான வினாக்கள் பிள்ளைகள் உங்களுக்கு தொலைக்காட்சி பார்ப்ப ஆஹ் மூன்று பேர், அதாவது ஒரு ஒரு வீட்டில் தொலைக்காட்சி, மின்விசிறி, வானொலி மூன்றும் ஒலித்த நேரங்கள் கேட்கலாம். இத்தனை மணிலிருந்து இத்தனை மணி மட்டும் இது தொலைக்காட்சி வேலை செய்தது, மின்விசிறி வேலை செய்தது என்று வினா கேட்டு அவ்வினாக்களுக்கும் இந்த முறையிலேயே நாம் விடை காணலாம். பார்ப்போம். இங்கு பாருங்கள், வருகை தந்த நேரம், சென்ற நேரம் அல்லது ஆரம்ப ஆரம்பித்த நேரம், முடிவடைந்த நேரம் என்றும் நாம் பல வினாக்களுக்கு விடை காணலாம். இங்கு ரணில் வந்த நேரம் தரப்பட்டுள்ளது. முற்பகல் பத்திற்கு வந்து சென்ற நேரம் பிற்பகல் இரண்டிற்கு. சுனில் வந்த நேரம் முற்பகல் பத்து நாற்பத்தைந்து, சென்ற நேரம் பிற்பகல் இரண்டு இருபத்தைந்து. வினில் முற்பகல் பதினொன்று பதினைந்து, சென்ற நேரம் பிற்பகல் மூன்று பதினைந்து. எனவே இவ்வாறான வினாக்கள் வரும்போது முதலாவது யார் சென்றார்கள்? முதலாவது யார் சென்றார்? ரணில். என்ன, இரண்டு மணிக்கே முதலாவது நபர் சென்று விட்டார். இங்கு முதலாவதாக சொல்லப்பட்ட பெயரை நாம் பார்க்கக்கூடாது. எப்போதும் இந்த விடை காணும் போது முதலாவது வெளியேறிய நபர் யார்? இங்கு இந்த வினாவில் முதலாவது வெளியேறிய நபர் ரணில். ரணில் முதலாவது இரண்டு மணிக்கு வெளியேறியிருக்கார். அவருக்கு பின்பு இரண்டு இருபத்தைந்திற்கு சுனில், அவருக்கு பின்பு பிற்பகல் மூன்று மூன்று பதினைந்திற்கு வினில். எனவே முதலாவது வெளியா முதலாவது நபர் வெளியே சென்ற நேரத்தில் இருந்து இறுதியாக இறுதியாக எந்த நபர் வந்தாரோ அந்த நபரின் நேரத்தை நாம் கழித்தால் விடை காணலாம். இங்கு இரண்டு மணிக்கு முதலாவது நபர் சென்றுள்ளார்.
இறுதியாக வருகை தந்த நேரம், இறுதியான நபர் வந்த நேரம் முற்பகல் பதினொன்று பதினைந்து. எனவே பிற்பகல் இரண்டு மணியை நாம் என்னத்துக்கு மாற்றிக்கொள்வோம்? உங்களுக்கு தெரியும், டிஜிட்டல் டைம்க்கு என்ன சர்வதேச அல்லது நியம நேரத்துக்கு மாற்றிக்கொண்டு கழித்தோம் என்றால் இலகுவாக விடை காணலாம். எனவே முதலாம் நபர் சென்றது இரண்டு மணி என்பது பிற்பகல் தானே, எனவே பதினான்கு மணி, நிமிடம் இல்லை. இறுதியாக வந்தவர், நூலகத்திற்கு இறுதியாக வந்தவர் முற்பகல் பதினொன்று பதினைந்து. எனவே நாம் கழித்துக் கொள்வோம். இங்கு நிமிடங்கள்ல இல்லை, எனவே பதினைந்து எவ்வாறு கழிப்போம்? இங்கு அறுபது நிமிடங்களை எடுப்போம். என அறுபதிலிருந்து பதினைந்து போனால் நாற்பத்தைந்து கழித்தால் இங்கு பதினான்கு மணி மணியிலிருந்து ஒரு மணியை இங்கே நிமிடத்திற்கு எடுத்து விட்டோம். எனவே பதிமூன்று மணியிலிருந்து பதினோரு மணியை கழித்தால் இரண்டு. எனவே மூன்று பேரும் ஒன்றாக இருந்த நேரம், நூலகத்தில் ஒன்றாக இருந்த நேரம் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம். எனவே இவ்வாறான வினாக்கள் வரும்போது பிள்ளைகள் உங்களுக்கு இலகுவாக, இது வினா உங்களுக்கு ஒரு பெரிய வினா மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இவ்வாறு எழுதி கூட பார்க்க தேவையில்லை. நீங்க ஒரு அண்டர்லைன் பண்ணி கொண்டால் வினாவின் கீழ் அண்டர்லைன் பண்ணி கொண்டு நீங்க கழித்து விட்டாலே உங்களுக்கு விடையை காணலாம். எனவே முதலாவது நபர் முதலாவது நபர் முதலாவது வந்தவர் இல்ல, முதலாவது நபர் வெளியேறியது. இங்க வந்து இங்க ஒரு அணில் வந்து உங்களுக்கு தந்திருக்காங்க முதலாவது வெளியேறியதாக. ஒவ்வொரு வினாக்கள்ல நமக்கு சுனில் ஆஹ் பத்து நாற்பத்தைந்துக்கு வந்து ரெண்டு மணிக்கு சென்றதாகவும் தரலாம். எனவே முதலாவது நபர் வெளியேறிய நேரத்தையும் இறுதியாக வந்தவருட நேரத்தையும் இடையிலான வித்தியாசத்தை கண்டோம் என்றால் இலகுவாக விடை காணலாம். இந்த மெத்தட்டை வைத்துக்கொண்டு உங்களுக்கு பல வினாக்கள் வினாப்படுவது வழக்கம். எனவே இந்த வினா தொடர்பாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உங்களுடைய கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலதிக வினாக்கள் உங்களுக்கு நான் ஐக்கு வினாக்கள் சொல்லித்தர வேண்டும் என்றாலும் இந்த வீடியோவின் கீழ் கமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். அடுத்த வினாவிற்கு செல்வோம். சரி பிள்ளைகள், நான் இலகுவான ஒரு முறை ஒன்று சொல்லித் தந்தேன் உங்களுக்கு. இவ்வாறான வினா வரும்போது இந்த வினாவையும் பாருங்கள். சிறுவர் பூங்காவிலே ஆதி முற்பகல் ஏழு முப்பது தொடக்கம் முற்பகல் பத்து நாற்பத்தைந்து மணி வரையும், சோதி முற்பகல் எட்டு பதினைந்து தொடக்கம் முற்பகல் பத்து முப்பது வரையும், காசி முற்பகல் எட்டு நாற்பத்தைந்து தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் பார்வையிட்டனர் எனின் மூவரும் ஒரே வேளையில் பூங்காவில் இருந்த காலம் எவ்வளவு? இங்கு பார்ப்போம். முதலில் ஆதி வந்துள்ளார் ஏழு முப்பதுக்கு, வெளியேறிய நேரம் பத்து நாற்பத்தைந்து. அடுத்து சோதி வந்துள்ளார் எட்டு பதினைந்துக்கு, வெளியேறியது பத்து முப்பது. காசி அடுத்து முற்பகல் எட்டு நாற்பத்தைந்துக்கு வந்து பன்னிரண்டு மணிக்கு வெளியேறியுள்ளார். எனின் பூங்காவில் மூவரும் இருந்த நேரத்தை காண நாம் என்ன செய்ய வேண்டும்? யார் முதலில் வெளியேறியது? அப்ப முதலில் வெளியேறிய நேரங்கள் நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கொள்வோம். பத்து நாற்பத்தைந்துக்கு சென்றிருக்கார் ஒருத்தர், பத்து முப்பதுக்கு ஒருத்தர், பன்னிரெண்டு மணிக்கு ஒருத்தர். எனவே முதலில் சென்ற நேரம் பத்து முப்பது. எனவே பத்து முப்பதிலிருந்து இறுதியாக மைதா பூங்காவிற்கு வந்தவர் காசி காசி எட்டு நாற்பத்தைந்துக்கு வந்துள்ளார். எனவே பத்து முப்பதுலேருந்து எட்டு நாற்பத்தைந்தை கழிப்போம். பத்து நாற்பதுல முப்பதுலேருந்து எட்டு நாற்பத்தைந்தை கழிக்க முப்பது நிமிடத்திலிருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிடத்தை கழிக்க முடியாது. எனவே அறுபது நிமிடத்தை எடுப்போம். அறுபது முப்பது தொண்ணூறு. தொண்ணூறு நிமிடத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடத்தை கழித்தால் பதினைந்து. தொண்ணூறிலிருந்து நாற்பத்தைந்து போனால் நாற்பத்தைந்து நிமிடம். அடுத்து பத்து பத்து மணித்தியாலத்தில் அங்கே ஒரு மணித்தியாலத்தை எடுத்து விட்டோம். ஒன்பது மணி, ஒன்பதுல இருந்து எட்டு போனா ஒரு மணித்தியாலம். இனிமே ஒரு மணித்தியாலமும் நாற்பத்தைந்து நிமிடமும் மூவரும் பூங்காவிலே இருந்துள்ளனர். எனவே இவ்வாறான முறையில் அடுத்த வினாவை விடை கண்டு எனக்கு கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஒரு விளையாட்டு மைதானத்துல மீரா முற்பகல் பதினொன்று பதினைந்து தொடக்கம் பிற்பகல் பனிரெண்டு முப்பது வரையும், சாரா முற்பகல் பதினொன்று முப்பது தொடக்கம் பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து வரையும், லாரா நண்பகல் பனிரெண்டு தொடக்கம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரையும் பயிற்சியில் ஈடுபட்டனர். எனின் மூவரும் ஒரே வேளையில் பயிற்சியில் ஈடுபட்ட நேரத்தை காண உங்களுக்கு இலகுவான ஒரு முறையை சொல்லி தந்துள்ளேன். இவ்வாறாக பல தொலைக்காட்சி, வானொலி, மின்விசிறி எனவும் வரலாம். வேறு வெவ்வேறு விதத்தில் இவ்வாறான வினாக்கள் வரலாம். ஆனால் ஒரு முறையை நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். முதலாவது எது வெளியேறியது, இல்லாட்டி முதலாவது ஓ. இவ்வாறு பலவாறு உங்களுக்கு வினாக்கள் வினாவலாம். இந்த மெத்தட்டை வைத்துக்கொண்டு வினா மாற்றம் ஏற்படலாம், முறை ஒன்றேதான். இவ்வாறு பல ஐக்யூ வினாக்கள் உள்ளன. உங்களுக்கு ஏதாவது ஐக்யூ பகுதிகளில் மேலதிக விளக்கம் தேவை என்றால் அல்லது காணொலியாக நான் வழங்க வேண்டும் என்றால் எந்த பகுதியில் உங்களுக்கு ஐக்யூவாக காணொலி வழங்க வேண்டும் என்று பதிவில் வீடியோவின் கீழ் கமெண்ட் பண்ணுங்கள். அத்துடன் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அத்துடன் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு எனது காணொளி வழங்கும் போது அறிவித்தல், நான் காணொளியை வெளியிடும் போது உங்களுக்கு அறிவித்தலாக கிடைக்கும். பெல் ஐகானை கிளிக் செய்திருந்தால் ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.